மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் இனிய வணக்கமும் வாழ்த்துகளும். குரல் வழி இறைமொழி நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துகள். அகர முதல எழுத்தெல்லாம் என்று தொடங்கி நேற்று இறைவனே முதன்மை என்று நாம் சிந்தித்தோம். இன்று இறைவணக்கம் அதிகாரத்திலேயே வருகின்ற இரண்டாம் குறளை சிந்திக்கவிருக்கின்றோம். கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். நாம் எவ்வளவுதான் படித்திருந்தாலும் அவ்வாறெல்லாம் படித்திருந்தால் அதனுடைய பயன் என்ன? ஒருவேளை அந்த இறைவனுடைய நல்ல தாள், அந்த அடிகளை பின்பற்றி வாழாமல் அவரை தொழாமல் இருந்தோம் என்றால் என்பதுதான் அதனுடைய பொருள். எனவே இறைவனை தொழுவதற்கு, வணங்குவதற்கு, அவர் அடியில் நடப்பதற்கு நாம் இங்கு முன்வரவில்லை என்றால் நாம் படித்த படிப்பினால், கல்வியினால் என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை என்பதுதான் இங்கே குறள் நெறியினுடைய கூற்றாக இருக்கிறது. இதை நாம் நீதிமொழிகளிலே பார்க்கிறோம். நீதிமொழி 1:7 சொல்லப்பட்டிருக்கிறது, இறைவனுக்கு அச்சப்படுதலே ஞானத்தின் தொடக்கம். ஆக இறைவன், இறைமை உணர்வு, இறையாட்சி உணர்வு, இறை திருவுளப்படி ஏற்று வாழ்தல், இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கை நெறிமுறைகளெல்லாம் இல்லாமல் ஒருவர் கற்றுக்கொண்டே போகிறார், பலவற்றை பெற்றுக்கொண்டே இருக்கிறார் என்றாலும் அவற்றினால் ஒரு பயனும் இல்லை. ஆக இறைவன் அங்கு முதன்மை. எனவே அவரை அறிந்திருக்க வேண்டிய அந்த செயல்பாடு அதுதான் ஞானத்தினுடைய உச்சம். இப்படி இறைவனுக்கு அஞ்சி அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவருடைய நாவிலிருந்து ஞானமிக்க சொற்கள் வரும் என்றும் நீதிமொழிகள் எடுத்து என்பதை நாம் பார்க்கிறோம். ரோமையருக்கு பவுல் எழுதுகிற அந்த திருமடலிலே குறிப்பிடுவார், மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, மாறாக இறைவனுடைய இரக்கத்தினாலே எல்லாம் ஆகிறது. ஆக அந்த இறைவனுடைய இரக்கத்தை அறிந்து உணராமல் அதன் அடிப்படையில் வாழாமல் ஒருவர் இருந்து அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் கற்றுக்கொண்டே போனாலும் அங்கு பயனில்லை என்பதைத்தான் இந்த குறள் எடுத்து எம்புகிறது. இன்று கல்வி வணிகமயமாகிவிட்டது. கல்வியினால் லாபம் சம்பாதிக்கிற ஒரு முயற்சி, ஒரு சூழ்ச்சி இந்த சமூகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. கல்வி என்பது விடுதலையை கற்றுத்தருகிற கல்வி என்பது இறையாட்சி விழுமியங்களை மாணவர்கள் நடுவிலே, மாணவர்கள் இதயத்திலே பதிய வைக்கிற ஒன்றாக இருக்க வேண்டும். ஆனால் கல்வி இன்று வேறொரு வடிவத்தை எடுத்திருப்பதாக நாம் பார்க்கிறோம். எனவேதான் பள்ளிகளிலே குறைந்தது ஒரு பாடமாவது மறைக்கல்வி, நன்னெறி கல்வி என்றெல்லாம் இருந்தால் சிறப்பு என்றும், ஒருவேளை கத்தோலிக்க பள்ளிகளிலே பிள்ளைகள் படிப்பதற்கான வாய்ப்பு இல்லாத சூழலிலே பங்குகளிலே வாரத்திற்கு ஒரு நாளாவது ஞாயிறு மறைக்கல்வி என்றெல்லாம் அவர்கள் கற்றுக்கொண்டு அதன் அடிப்படையிலே இந்த இறைவனுக்கு அஞ்சி இறை ஞானத்தை பெற்றுக்கொள்கிற முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று திரு அவை முயற்சிகளை மேற்கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் இங்கே கற்றுக்கொண்டிருக்கிற மாணவர்களுக்குள் நாம் சரியான பாதையை, சரியான விளக்கத்தை நாம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே மாணவர்களும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்களும் இந்த இறை உணர்வு என்பதை பெற்றுக்கொண்டு இந்த சமூகத்திற்கு இறைவனுக்குகந்த வழியில் வாழ்வதற்கு உறுதியெடுக்க இன்று நாம் முயற்சி மேற்கொள்வோம். அதை இந்த திருக்குறள் நமக்கு வலியுறுத்தி தருகிறது. ஞானத்தோடு நாம் வாழ வேண்டும் என்று திருவிவிலியம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் வாழ்வதற்கு இன்று உறுதியேற்றுக் கொள்வோம். மீண்டும் ஒருமுறை அந்த திருக்குறளை நாம் இணைந்து சொல்வதற்கு முயல்வோம். சொல்ல சொல்ல சொல்லுங்களேன். கற்றதனாலாய பயனன் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். எனவே அன்பு நேயர்களே, நாம் இறைவனை முதன்மையாக கற்றுக்கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம், அதற்கான உறுதியை மேற்கொள்வோம். மீண்டும் நாளை இதே நிகழ்ச்சியில் இறைவனுக்கு திருவுளமானால் நாம் சந்திப்போம். அதுவரையில் உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கமும் நன்றியும்.